நாலு பேரை விட நான் தான் சிறந்தவன்.
நான் தான் ஆள்காட்டி விரல். என்னை வந்து பிள்ளைங்க எல்லாம் செல்லமா வந்து மதர் ஃபிங்கர்னு கூப்பிடுவாங்க. அதாவது ஒரு பொருள், ஒரு குறிப்பிட்ட பொருளை, ஒரு நிகழ்வை, ஒரு நபரை நம்ம சுட்டி காட்டணும்னா அது அங்கே பாருங்க, இதோ இங்கே இருக்கு, அதுதான் இதுதான் அங்கே இங்கேன்னு எல்லாம் சுட்டி காட்டுறது நான் தான். அதனால எல்லா விரலை விட சிறந்தவ நான் தான். அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓட்டு போடுவீங்க இல்ல, 18 வயசுக்கு மேலானவங்க எல்லாரும் ஓட்டு போடுவீங்க. ஓட்டு போடுற நேரத்தில் கள்ள ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு ஆள்காட்டு விரலாகிய என்ன செய்கிறாங்கன்னாக்க மை வைக்கிறாங்க. அது இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது. அதனால தான் அவங்க வந்து அவங்க தான் சிறந்தவங்கன்னு ஒருத்தங்க சொன்னாங்க, இன்னும் சொல்ல போகிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கே தெரியும் ஆள்காட்டு விரல் தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு.
இப்போ வந்து 2 பேர் வந்து பேசிட்டு போனாங்க, நான் தான் சிறந்தவன். அவங்கள காட்டிலும் நான் தான் வந்து ரொம்ப சிறந்தவன். என்னன்னா வந்து நான் தான் வந்து நடுவிரல். என்னை வந்து பிரதர் ஃபிங்கர் என்று அழைப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப பலசாலியும் நல்லா உயரமானவன். இவங்க இப்போ இங்கே நிற்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் உயரம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள விட காட்டிலும் நான் தான் வந்து ரொம்ப உயர்ந்தவனாக இருக்கேன். அப்போ நான் தான் வந்து என்னது சிறந்தவன்.
மூணு பேரும் பேசிட்டு போனாங்க. நான் தான் மோதிர விரல். எல்லாரும் பாருங்க, எத்தனை பேர் மோதிரம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னதான் எல்லாரும் சொல்லுவாங்க, லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க. லேடிஸுக்கே வந்து ஒரு விசேஷமான இது ஃபிங்கர் இது. எனவே தான் எல்லாரும் பெரிய மாணிக்கம், முத்து, பவளம், விலையுயர்ந்த பெரிய பெரிய பொருட்கள்லாம் போட்டு என்னதான் அலங்கரிப்பாங்க. அதனால இவங்கெல்லாம் சொல்றாங்க, ஆனாலும் என்னை விடவும் சிறந்தவங்க கிடையாது அவங்கெல்லாம். நான் தான் எல்லாரோடையும் பெரிய பணக்காரன்னு சொல்லுவாங்க. எங்கெங்க போனாலும் பெண்களுக்கு கண் எங்க போகும்? இந்த நகைக்கு மேலே தான் போகும். இப்போ விற்கிற விலையில எல்லாரும் பார்ப்பாங்க, ஐயோ இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டிருக்காங்களே, இவ்வளோ பெரிய நகை போட்டிருக்காங்களே. அதெல்லாம் எனக்கு தான் சொந்தம். அதனால தான் நான் வந்து பெரிய செல்வந்தளாக காணப்படுகிறேன். இவங்கள எல்லாரை விடவும் நான் தான் சிறந்தவள் என்று நான் கருதுகிறேன். அதனால நான் தான் சிறந்தவள்.
நான் தான் சுண்டு விரல். சுண்டு விரல் என்றால் பேபி ஃபிங்கர் என்று கூப்பிடுவார்கள். ஆனால் இந்த பேபி ஃபிங்கர் என்று சொல்லும் போது, ஆனால் பார்க்குறதுக்கு அது எல்லா விரலை விட சிறியதாக தான் காணப்படும். ஆனால் அதனுடைய தத்துவம், அதோடைய இதுவை பார்த்தோம்னாக்கா, இப்போ ஒருத்தரை நம்ம வணக்கம் சொல்லி வரவேற்றாலும் சரி, இல்லை சர்ச்சிலையும் சரி, ஸ்தோத்திரம் சொல்லி நம்ம கூப்பிட்டோம்னா, முதல்ல இருக்கையும் நம்ம வணங்கும் போது பார்த்தோம்னா, முதலாவது அந்த சுண்டு விரல் ஃபஸ்ட்டு தெரியும். அப்போ அது சுண்டு விரலுக்கு தான் முக்கியத்துவம். அப்போ முதலாவது நிற்பதுனால அது சிறிய பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் அதனுடைய கீர்த்தி ரொம்ப பெருசாக இருக்கும். முதலாவது மற்றவங்களை கூப்பிடும் போது வணங்கும் போது சரி, அதுக்கு உண்டானது முதலாவது நிற்பதுனால நான் தான் சிறந்தவள். முதலாவது 4 பேர்கள் பெரிய பெரிய விரலாக இருந்து பேசினாலும் கூட, ஆனாலும் முதலாவது சிறியதாக இருந்து முதலாவது வருவதனாலே நான் தான் மிகவும் சிறந்தவள் என்று சொல்லுகிறேன்.
அன்பான திருச்சபை மக்களே, இந்த குறு நாடகத்தின் வழியாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் சிறந்தவர்கள். ஒருவருக்கு ஒரு துன்பம் வந்தபோது எல்லோரும் சேர்ந்து அவருக்கு உதவி செய்தது போல, யூத இன மக்களுக்கு அழிவு வரப்போகிறது என்று தெரிந்தவுடன் ஒன்றிணைந்து உபவாசம் பண்ணி ஜெபித்தார்கள். அதன் விளைவாக அழிவிலிருந்து காக்கப்பட்டார்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. God bless you.